Hello all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னோடய கசின் வெட்டிங்காக நாங்கள் சென்னை கிளம்புனோம். ஸோ அதை தான் இந்த vlogல நம்ம பார்க்க போகிறோம். தஞ்சாவூரில் திவ்யமில் வந்து நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். அம்மா, அப்பா, அப்புறம் என்னோடய குழந்தை ரிஷி எல்லோரும் சேர்ந்து கிளம்புனோம். ஸோ பொங்கல் வந்து எங்கள் அப்பா ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோரும் வந்து டிஃபன் சாப்பிட்டோம். பொங்கல், வடை, அம்மா வந்து மினி டிஃபன் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ vlog ஃபுல்லாக பாருங்கள். வெட்டிங் பிக்சர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆத்தி வடையத்தா.
ரிஷி வந்து கீ ரோஸ்ட் வந்து சாப்பிட்டான். நான் வந்து பைனாப்பிள் ஜூஸ் குடித்தேன். ஸோ பைனாப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு எல்லாருமே ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் வந்து ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எங்கள் அம்மா வந்து மஸ்க் மெலன் கிர்னி ஜூஸ் குடித்தாங்க. அண்ட் அப்பாவும் கிர்னி ஜூஸ் குடித்தாங்க. ஸோ பில் வந்து 757 வந்தது. ஸோ நான் royal blue colour velvet saree wear பண்ணியிருந்தேன். அதே மாதிரி ஆக்சசரிஸ் வந்து குந்தன் ஜுவல்லரி நான் வந்து வேர் பண்ணியிருந்தேன். ஸோ ரிசப்ஷனில் எடுத்த பிக்ஸ் இதெல்லாம். எங்கள் அம்மாவோட கசின், அதாவது எனக்கு வந்து சித்தப்பா இவர். ஸோ ஜாலியாக பிக்சர்ஸ் எடுத்தோம், நிறைய பேரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து என்னோடய சித்தி. ஸோ அவங்களோடய நான் ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். இது வந்து நைட் வந்து ரிசப்ஷனில் நாங்கள் சாப்பிட்ட டின்னர் ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவோட சித்தப்பா அண்ட் ஆல் the சித்தப்பாஸ், இது எல்லாரோட சித்தப்பா ஆக்சுவலி எல்லாமே பிரதர்ஸ், எங்கள் அப்பாவோட பிரதர்ஸ். அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கள் பாட்டி, பாட்டியும் பாட்டியோட சிஸ்டரும். ஸோ இதுதான் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து லைக் கிளம்புனோம். ஸோ எங்கள் அம்மா அண்ட் எங்கள் அம்மாவோட அம்மா அண்ட் என்னோடய குழந்த. ஸோ நான் வந்து ஒரு ப்ளூ கலர் சாரீ வேர் பண்ணியிருந்தேன்.
மாமி, பார்கவி மாமி.
ஸோ இவங்க எல்லாருமே என்னோடய அம்மாவோட கசின்ஸ், கசினோட ஒய்ஃப், அந்த மாதிரி எல்லாரோடையும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டேன். அண்ட் இது வந்து என்னோட சித்தி, that is என்னோட அப்பாவோட பிரதரோட ஒய்ஃபு. இந்த சித்தி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ். ஸோ அவங்களோட நான் ஜஸ்ட் பேசிகிட்டு இருந்தேன். அண்ட் இது எங்கள் அப்பாவோட இன்னொரு பிரதர் அண்ட் பிரதரோட ஒய்ஃபு. அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்கள் அக்காவோட மாமியார் அண்ட் எங்கள் அம்மா அவங்க சம்மந்தியோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ கல்யாணத்தில் வந்து ரொம்ப ஜாலியாக டைம் நான் ஸ்பெண்ட் பண்ணேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
இது வந்து எங்கள் அம்மாவோட பிரதர், ஸோ என்னோடய மாமா. ஸோ இவர் வந்து எங்கள் அம்மாவோட கசினோட ஹஸ்பண்ட். ஸோ என்னோடய சித்தப்பா ஆக்சுவலி, சித்தப்பா. அண்ட் அவர் பக்கத்தில் இருக்கிறது வந்து தாத்தா, என்னோடய தாத்தா. ஸோ இது வந்து எங்கள் அப்பா வந்து அவங்களோட சம்மந்தி, அப்புறம் என்னோடய பாட்டியோடலாம் ஜஸ்ட் பேசிகிட்டு இருந்தாங்க. அண்ட் இது வந்து என்னோடய மாமி, that is எங்கள் அம்மாவோட மாமி ஆக்சுவலி, எனக்கு மாமி பாட்டி ஆக்சுவலி. நானும் ரிஷியும் அங்கங்கே ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எலிஃபெண்ட் பொம்மை மாதிரி இருந்தது. அது பக்கத்தில் வந்து நின்று ஜஸ்ட்டு ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதுதான். இது வந்து என்னோடய கசின் பிரதர், இவனோட பிரதருக்கு தான் வந்து கல்யாணம். ஸோ நானும் இவனும் சின்ன வயசில் கிரிக்கெட் அந்த மாதிரி ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். அடுத்தது நான் வந்து அங்கே ஒரு ராதாகிருஷ்ணா பொம்மை இருந்தது, அதுக்கு பின்னாடி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அண்ட் அதே மாதிரி ரிஷியோடையும் சேர்ந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் சாப்பிட போயிட்டோம். ஸோ இவங்க எல்லாரும் வந்து என்னோட மாமா ஆக்சுவலி, என்னோடய அம்மாவோட பிரதர்ஸ், அண்ட் அவங்க வந்து என்னோட பாட்டி ஆக்சுவலி. ஸோ இதுதான் வந்து like menu. So vada, cutlet, chips, அதுக்கப்புறம் வந்துட்டு லைக் பச்சடி, போலி வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் ஸோ அந்த மாதிரி பன்னீர் பட்டர் மசாலா, சப்பாத்தி, இந்த மாதிரி நல்ல மெனு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து coriander rice, coriander and mint ரைஸ்ன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது. தோசை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அன்றைக்கி வந்து போட்டாங்க. ஸோ ரிஷி வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அண்ட் எங்கள் அம்மாவும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு லைக் நாங்கள்லாம் வந்து போய் டெசர்ட் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய கசினோட கல்யாண ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வந்து அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். So different flavours of ice cream இருந்தது. நான் வந்து வெனிலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். ஸோ இந்த கசின் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆக்சுவலி. டெய்லி நாங்கள் வந்து விளையாடுவோம், எப்போதுமே ஒரு டீமாகவே இருப்போம். So I'm so happy that he's getting married and wish you very happy married life Prashanth. So I think உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். I'm so happy for my cousin. And இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு என்ன என்ன வீடியோஸ் போகணுன்னு காமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.